அனைவருக்கும் வணக்கம். இன்னைக்கான வீடியோ பதிவில் நாம் எதை பற்றி பார்க்க போகிறோம் அப்படின்னா, மகர ராசி அன்பர்களுக்கான ஆனி மாத பலன்களை பற்றி தாங்க பார்க்க போகிறோம். இந்த ஆனி மாதத்தை பொறுத்த வரைக்கும் மகர க மகர ராசி அன்பர்களுக்கு எப்படிப்பட்ட பலன்களை கொடுக்க போகிறது, அவர்களுக்கு சாதகமான நிலைகளை உருவாக்க போகிறதா அல்லது பாதகமான விளைவுகளை ஏற்படுத்த போகிறதா, கிரகநிலை கிரக மாற்றத்தின் அடிப்படையில் எப்படிப்பட்ட மாற்றங்கள் அவர்களுக்கு உருவாக போகிறது அப்படிங்கிறத நீங்கள் தெரிஞ்சுக்கணுமா? வீடியோ ஸ்கிப் பண்ணாமல் கடைசி வரைக்கும் பாருங்கள். இந்த பதிவு உங்களுக்கு மிக பயனுள்ள விகிதத்தில் இருக்கும். வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி இது வரைக்கும் நீங்கள் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலன்னா உடனே சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அப்படியே பக்கத்தில் இருக்கக்கூடிய நோட்டிஃபிகேஷனுக்கான பெல் பட்டனையும் ப்ரெஸ் பண்ணிக்கோங்க. சரி நேர்களே, வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். மகர ராசி அன்பர்களே, இந்த ஆனி மாதம் உங்களுக்கு ஒரு அதிர்ஷ்டத்தை தரக்கூடிய மாதமாக அமைய பெறப்போகிறது. நட்சத்திரநாதன் ஆறாவது இடத்துல சஞ்சரிக்கிறதுனால உங்களுடைய நிலையில முன்னேற்றம் ஏற்படலாம். இதுவரைக்கும் இருந்த சங்கடங்கள் விலக ஆரம்பிச்சிடும். உடல் நிலையில ஏற்பட்ட பாதிப்புகளும் நீங்க பெறும். தொழில் வியாபாரம் லாபம் அடையலாம். போட்டியாளர்களால் ஏற்பட்ட நெருக்கடியும் விலக ஆரம்பிக்கும். இழுபறியாக இருந்த வழக்கு விவகாரம் உங்களுக்கு சாதகமாகுங்க. பணியாளர்களின் நீண்ட நாள் கோரிக்கை நிறைவேறும். புதிய தொழில் தொடங்க, வெளிநாடு செல்ல அரசு வழியில் எதிர்பார்த்த அனுமதி கிடைக்கப்பெறுவீங்க. புத பகவான் ஆட்சியாக சஞ்சரிக்கிறதுனால புதிய ஒப்பந்தங்களில் கையெழுத்திடுவீங்க. சிலருக்கு புதிய சொத்து சேரும், புதிய முயற்சிகளில் வெற்றியும் கிடைக்கப்பெறும் அப்படின்னு கூட சொல்லலாம். அதே மாதிரி முயற்சி ஸ்தானத்தில் சஞ்சரிக்கக்கூடிய ராகுவால் செயல்கள் யாவுமே வெற்றியாகுங்க. எதிர்பார்த்த முன்னேற்றத்தை அடைவதற்கான வாய்ப்பும் சற்று கூடுதலாகவே இருக்கிறது அப்படின்னு கூட சொல்லலாம். வெளிநாட்டு முயற்சிகள் ஆதாயத்தை ஏற்படுத்தும். திருமண வயதினருக்கு வரன் தருங்க. அதே மாதிரி குலதெய்வ வேண்டுதலை நிறைவேற்றுவீங்க. வரவேண்டிய பணம் க சரியான நேரத்தில் உங்களுக்கு வந்து சேரும். நினைத்ததை சாதிக்கக்கூடிய மாதமாகவே இந்த காலகட்டம் அமைய பெறுங்க. அதே மாதிரி இந்த காலத்தை பொறுத்த வரைக்கும் பார்த்தீங்க அப்படின்னா உங்களுக்கு ஆனி மாதம் ஒரு யோகமான காலமாகவும் அமையப்பெறும் அப்படின்னு கூட சொல்லலாம். அதாவது மூணாவது இடத்துல சஞ்சரிக்கக்கூடிய ராகு நீங்கள் மேற்கொள்ளக்கூடிய முயற்சிகளை அனைத்தையுமே பார்த்தீங்கன்னா வெற்றியாக்குவார். தைரியமாக செயல்பட வைத்து மற்றவரால் முடிக்க முடியாத வேலைகளை முடிக்க வைப்பார். உங்களுடைய தன் நம்பிக்கையை அதிகரிப்பார். ஆறாவது இடத்துல சஞ்சரிக்கக்கூடிய சூரியன் அரசு வழியில் ஆதாயத்தையும் உண்டாக்குவார். சட்ட சிக்கல்களில் இருந்து உங்களை பாதுகாப்பார் அப்படின்னு கூட சொல்லலாம். எதிரி பிரச்சனைகளில் இருந்து விடுவிப்பாங்க. வம்பு வழக்குகளில் உங்களுக்கு சாதகத்தை ஏற்படுத்துவார். நோய் நொடி விலக ஆரம்பிச்சிடும். சிலருக்கு புதிய சொத்து சேரும். வெளிநாட்டிற்கு செல்லக்கூடிய யோகம் ஏற்படலாம். மாணவர்களுக்கு மேற்கல்வி முயற்சி வெற்றியாகும். அரசியல்வாதிகளினுடைய செல்வாக்கு உயரும். குருவினுடைய பார்வை ராசிக்கு உண்டாகிறதுனால செவ்வாய் செல்வாக்கு அந்தஸ்து உயரும், மதிப்பு மரியாதை அதிகரிக்கும் அப்படின்னு கூட சொல்லலாம். அதே மாதிரி குடும்பத்தில் மகிழ்ச்சி நிலைக்கக்கூடிய ஒரு காலகட்டமாகவே அமைய பெறப்போகிறது. திருமண வயதினருக்கு நல்ல வரன் தேடி வருங்க. சிலருக்கு பார்த்தீங்க அப்படின்னா குழந்தை பாக்கியம் உண்டாவதற்கான வாய்ப்பும் இருக்கிறது. அதே மாதிரி இந்த காலகட்டத்தை பொறுத்த வரைக்கும் உங்களுக்கு அதிர்ஷ்டமும் யோகமும் நிறைந்த காலகட்டம் அப்படிங்கிறதுனால பெரும்பாலும் இந்த ஆனி மாதம் மகர ராசி அன்பர்களுக்கு ஒரு சாதகமான நிலையை உருவாக போகிறது அப்படின்னு தான் சொல்லணும். அதே மாதிரி மாதத்தினுடைய பிற்பகுதி அப்படின்னு வரும்பொழுது சில சிக்கல்கள் உங்களுக்கு உருவாகலாம். அதாவது ஆனி மாதம் அப்படின்னு சொன்னாலே ஜூன் மாதத்தினுடைய பாதி நாட்களும் ஜூலை மாதத்தினுடைய பாதி நாட்களும் இருக்க பெறுங்க. இந்த ஜூன் மாதத்தினுடைய பாதி நாட்கள் அப்படின்னு சொல்லப்படக்கூடிய ஜூன் பதினைந்தாம் தேதி முதல் முப்பதாம் தேதி வரைக்கும் உங்களுக்கு ஒரு யோகமான அதிர்ஷ்டம் நிறைந்த காலகட்டமாகவே இருக்கும். அடுத்து பார்த்தீங்க அப்படின்னா ஜூலை மாதத்தினுடைய முதல் பகுதி உங்களுக்கு பார்க்கும் பொழுது சில சாதகமற்ற நிலைகள் உருவாகலாம். அதுக்கு அதிக அளவில் வாய்ப்புகளும் இருக்குது. அதனால் முடிஞ்ச வரைக்கும் பார்த்தீங்க அப்படின்னா ஜூலை மாதத்தினுடைய முதல் பகுதியில் நீங்கள் கொஞ்சம் அதீத எச்சரிக்கையுடன் இருக்க வேண்டும். ஏன்னா ஆனி மாதத்தினுடைய இரண்டாம் பகுதியாகவும் இறுதி பகுதியாகவும் இருக்கக்கூடிய இந்த காலகட்டத்தை பொறுத்த வரைக்கும் உங்களுக்கு சில கிரக நிலைகள் வந்து சாதகமற்ற நிலையில் இருக்கிறதுனால இந்த காலத்தை பொறுத்த வரைக்கும் நீங்கள் அதீத எச்சரிக்கை உணர்வுடன் இருக்க வேண்டியது ரொம்ப ரொம்ப முக்கியமான ஒன்று அப்படின்னு தான் சொல்லணும். எந்த ஒரு விஷயமாக இருந்தாலும் ஒரு முறைக்கு பல முறை யோசித்து சிந்தித்து செயல்பட பாருங்க, அதுதான் உங்களுக்கு நல்லது. அது மட்டும் கிடையாதுங்க, இந்த காலத்தை பொறுத்த வரைக்கும் பார்த்தீங்க அப்படின்னா நீங்கள் சில சட்ட சிக்கல்களை எதிர்கொள்ள வேண்டியதாகவும் இருக்கலாம். அதனால் வம்பு வழக்குகளில் முடிஞ்ச வரைக்கும் சிக்காமல் இருக்கிறதும், ஏற்கனவே வம்பு வழக்குகள் ஏதேனும் இருந்தால் அதை பெரிதுபடுத்தாமல் சுமூகமாக பேசி தீர்த்து கொள்ள வேண்டியதும் அவசியமாகிறது. மேலும் பார்த்தீங்க அப்படின்னா உங்களுடைய தொழில், வியாபாரம் இது போன்ற விஷயங்களில் பார்த்தீங்க அப்படின்னா சின்ன சின்னதான இடையூறுகள், அப்படி இல்லைன்னா சின்ன சின்னதான பிரச்சனைகள் எழுவதற்கான வாய்ப்பு கொஞ்சம் கூடுதலாகவே இருக்கிறது அப்படின்னு தான் சொல்லணும். மேலும் பார்த்தீங்கன்னா இந்த காலகட்டத்தை பொறுத்த வரைக்கும் அதீத எச்சரிக்கை உணர்வுடன் நீங்கள் என்ன மாதிரியான விஷயங்கள்லாம் நடந்துக்கணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா உங்களுடைய பணம் சம்மந்தப்பட்ட விஷயத்தில், தொழில் வியாபாரம் சம்மந்தப்பட்ட விஷயத்துலலாம் கொஞ்சம் கூடுதல் எச்சரிக்கையாக இருக்கணும். பெரிய அளவில் நீங்கள் முதலீடு போடுவதையோ பண பரிவர்த்தனைகளை செய்வதையோ இந்த காலத்தில் தவிர்த்து கொள்ளுங்க. அதே மாதிரி கடன் வந்து பெரிய அளவில் வாங்க வேண்டாம். குறிப்பிட்ட தொகையை உங்களால் முடியும், திருப்பி தர முடியும் அப்படின்ற அளவுக்கு மட்டும் குறிப்பிட்ட தொகையை மட்டும் நீங்கள் கடனாக பெறுவது நல்லது.
வரவுக்கு மீறிய செலவுகள் ஏற்படும் அப்படிங்கிறதுனால கொஞ்சம் பட்ஜெட் போட்டு செலவுகளை நீங்கள் மேற்கொள்ள பாருங்கள். முடிஞ்ச வரைக்கும் ஆடம்பர செலவு, அனாவசிய செலவு இதெல்லாம் வந்து நீங்கள் தவிர்த்து கொள்ளுங்கள். அத்தியாவசிய தேவைகள் எதுவோ அதை மட்டும் நீங்கள் பார்ப்பது அவசியம். அதே மாதிரி உங்களுடைய வரவுக்கு ஏற்ற பட்ஜெட் போட்டு திட்டமிட்டு நீங்கள் செலவுகளை மேற்கொண்டீங்க அப்படின்னா தேவையில்லாத பண நெருக்கடி இவற்றை வந்து உங்களால் தவிர்க்க முடியும். அப்படி இல்லைன்னா கடன் வாங்க வேண்டிய சூழ்நிலை பார்த்தீங்கன்னா உங்களுக்கு உருவாக வாய்ப்புகள் இருக்குது. இதன் காரணமாக பார்த்தீங்க அப்படின்னா தேவையில்லாத குழப்பங்கள், தே தேவையில்லாத டென்ஷன், கோபம் மற்றொரு புறம் உங்களுக்கு அதிகரிக்கலாம். அதனால் கொஞ்சம் கவனமாக இருக்க பாருங்கள். அதே மாதிரி இந்த காலத்தை பொறுத்த வரைக்கும் பார்த்தீங்க அப்படின்னா உங்களுடைய நட்சத்திரநாதன் சுகஸ்தானத்தில் ஆட்சி பெற்றாலும் மூணாவது இடத்துல சஞ்சரிக்கக்கூடிய ராகுவும், ஆறாவது இடத்துல சஞ்சரிக்கக்கூடிய சூரிய பகவானும் புதனும், ஐந்தாவது இடத்துல சஞ்சரிக்கக்கூடிய குருவின் சஞ்சாரமும் அவருடைய பார்வைகளும் வாழ்க்கையில நீங்கள் எதிர்பார்த்த முன்னேற்றத்தை இந்த காலகட்டத்தில் உங்களுக்கு உருவாக்கலாம். அதாவது மாதத்தினுடைய முற்பகுதியில் இந்த நேரத்தில் ஜூன் மாதம் பதினைந்தா பத்தொம்போதாம் தேதி தன குடும்ப வாக்குஸ்தானத்தில் சஞ்சரித்து வரக்கூடிய சனி பகவான் விக்ரமடைகிறதுனால வாழ்க்கையில் இருந்த நெருக்கடி, உடல் பாதிப்புகள் முழுமையாக விலகும். எதிர்பார்ப்பு பூர்த்தியாகும். வருமானத்தில் இருந்த தடைகள் கொஞ்சம் கொஞ்சமாக விலகும். பணியாளர்களுக்கு எதிர்பார்த்த இடமாற்றம், பதவி உயர்வு கிடைக்கப்பெறுங்க. அரசியல்வாதிகளுக்கு புதிய பொறுப்புகள் வந்து சேரலாம். குழந்தை பாக்கியமும் உங்களுக்கு கிடைக்கப்பெறுங்க. திருமண வயதினருக்கு தகுதியான வரன் வருங்க. முயற்சிகள் யாவுமே வெற்றியாகும். புதிய சொத்துக்கள் சேர்வதற்கான வாய்ப்புகள் இருக்கு. மாணவர்களினுடைய கனவு நினைவாகவும் வாய்ப்புகள் இருக்குங்க. தம்பதியருக்குள்ள இருந்த பிரச்சனைகள் விலகுங்க. விஐபிக்களினுடைய ஆதரவும் கிடைக்கலாம். அனைத்து வகைகள்லையுமே உங்களுக்கு பார்த்தீங்க அப்படின்னா செல்வாக்கு உயர ஆரம்பிச்சிடும் அப்படின்னு தான் சொல்லணும். அந்த அளவுக்கு இந்த காலகட்டம் உங்களுக்கு ஒரு யோகம் தரக்கூடிய ஒரு காலகட்டமாக அமைய பெற்றாலும் மாதத்தினுடைய பிற்பகுதி உங்களுக்கு சங்கடங்களையும் சவால்களையும் எதிர்கொள்ள வேண்டிய காலகட்டமாக அமையப்பெறுகிறது. அப்படிங்கிறதுனால நீங்கள் எந்த ஒரு விஷயத்திலையும் சற்று எச்சரிக்கை உணர்வுடன் நடந்து கொள்ள பாருங்க. அதாவது ஆனி மாதத்தை பொறுத்த வரைக்கும் மாதத்தினுடைய முதல் பகுதி உங்களுக்கு ரொம்ப ரொம்ப சாதகமாக யோகமான அதிர்ஷ்டம் தரக்கூடிய ஒரு காலகட்டமாகவே அமையப்பெறுகிறது. மாதத்தினுடைய இரண்டாவது பகுதி, அதாவது மாதத்தினுடைய பிற்பகுதி அப்படின்னு வரும்பொழுது உங்களுக்கு சில விஷயங்கள் சவால்கள் தருவதாகவும் பிரச்சனைகளை ஏற்படுத்துவதாகவும் அமையப்பெறுகிறது. அப்படிங்கிறதுனால நீங்கள் வந்து கொஞ்சமாக சிந்தித்து செயல்படுங்க. எந்த ஒரு விஷயத்துலையுமே அகலக்கால் வைக்காதீங்க. மூன்றாவது நபரை நம்பி எந்த ஒரு விஷயத்துலையுமே இறங்க வேண்டாம். அது மட்டும் இல்லாமல் முக்கியமான விஷயம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நீங்கள் யாரையும் வந்து கண்மூடித்தனமாக நம்ப வேண்டாம். புதிதாக அறிமுகமானவர்களிடத்துலையோ அல்லது ஏற்கனவே அறிமுகமாகி இருக்கக்கூடிய சில புதிய நபர்களிடத்துலையோ பார்த்தீங்க அப்படின்னா நீங்கள் கொஞ்சம் உஷாராகவே செயல்படுங்க. அவர்களிடத்துல எந்த வித நம்பிக்கையும் தற்போதைக்கு வேண்டாம். ஏன்னா அவர்கள் உங்களை ஏமாற்ற அதிக அளவில் வாய்ப்புகள் இருக்குது. அப்படிங்கிறதுனால கொஞ்சம் உஷாராக இருங்க. உங்களுக்கான பரிகாரம் நந்தீஸ்வரரை வழிபட வாழ்க்கை வளமாகும். அனுமனை வழிபடுறதுனால நன்மைகள் அதிகரிக்கும்.